வணக்கம். இன்று நாம் பொன் முசுட்டை பற்றி பார்க்க போகிறோம். இவை பொதுவாக வேலிகள், புதர்கள், தரிசு நிலங்கள், மலைப்பகுதிகள் என எல்லா பகுதிகளிலும் வளர்ந்து காணப்படும். பொன் முசுட்டை பிற தாவரங்களின் மீது தொற்றி படரக்கூடிய ஒரு கொடி வகையாகும். இதன் இலைகள் வட்ட வடிவில் மென்மையாகவும் நரம்புகள் வலுவாகவும் இருக்கும். பொன் முசுட்டை பூக்கள் சிறிய வடிவில் பச்சை கலந்த மஞ்சள் நிறத்தில் கொத்து கொத்தாக இருக்கும். இதன் காய்கள் சிறியதாகவும் பச்சை நிறத்திலும் பழுத்தவுடன் சிவப்பு நிறத்திலும் மாறும். பிறகு கருப்பு நிறமாக மாறும். இந்த மூலிகையானது பழங்காலத்திலேயே உபயோகப்படுத்தப்பட்ட அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகை. இதை வட்டத்திருப்பி, காட்டுவள்ளி, அப்பட்டா என்றும் அழைப்பர். ஆயுர்வேத மருத்துவத்தில் லகுபதா என்று அழைக்கப்படுகிறது. பொன் முசுட்டையின் விதைகள் மற்றும் வேர்கள் பல மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இம்மூலிகையானது பெண்களின் நோய்களை குணமாக்க பயன்படுத்தும் சிறந்த மூலிகையாக இருப்பதால் இதை மருத்துவச்சி மூலிகை என்றும் அழைக்கப்படுகிறது. இது முக்கியமாக பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு, கருச்சிதைவை தடுக்க மற்றும் கருப்பை இரத்த கசிவுகள், பிரசவ வலி போன்றவற்றை கட்டுப்படுத்த பயன்படுகிறது. இவை இதய பிரச்சனை, சிறுநீரக கற்கள், சிறுநீரக தொற்று மற்றும் வலிகள், ஆஸ்துமா, மூட்டு வலி, தசைப்பிடிப்பு, வயிற்றுவலி ஆகியவற்றிற்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இவை தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதாக கூறப்படுகிறது. இம்மூலிகை சிறுநீர் உற்பத்தியை தூண்டவும், காய்ச்சலை குணப்படுத்தவும், இருமல், அமீபியாசிஸ், வயிற்றுப்போக்கு, அல்சரை குணப்படுத்த உதவுவதாகவும் அறியப்படுகிறது. இதனுடைய வேரை எடுத்து நன்கு சுத்தம் செய்து வெயிலில் காய வைத்து பொடி செய்து சலித்து வைத்துக் கொள்ளவும். இதன் வேர் பொடியை ஐந்து கிராம் அளவு எடுத்து நீரில் கலந்து குடிக்கலாம். இவை அதிக கசப்புத்தன்மை உள்ளது, ஆதலால் தேன் கலந்து சாப்பிடலாம். இதன் இலைகள், வேர்கள் ஆகியவற்றை சேர்த்து அரைத்து உடலில் வீக்கம், புண்கள், காயங்கள், பருக்கள், கட்டிகள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் மீது தடவ சரியாகும். நன்றி.